தமிழக அரசு உங்க சங்கத்துக்கு என்ன மாதிரி ஏதாவது உதவிகள் செய்யணும் அப்படின்ற ஏதாவது ஒரு டிமாண்ட் இருக்குங்களா? ஏன்னா வந்து ஒரு பெரிய சங்கம், இதை வலுப்படுத்தணும், நிறைய பெனிஃபிட் எல்லாம் மெம்பர்ஸ்க்கு வந்து தேவைப்படும்.
உதவிகள் செஞ்சுருக்காங்களே.
தமிழக அரசும் பல உதவிகள்லாம் செய்கிறாங்க.
அது அது வந்து ஓவராலாக இப்போ எங்களுக்கெல்லாம் தலைமை வந்து ஃபெப்சி. இந்த ஃபெப்சிக்கு கீழே பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு சங்கம் இருக்குது. அப்போ எதை செஞ்சாலும் நம்ம கவர்மெண்ட்லேருந்து எதை பொதுப்படையாக செஞ்சாலும் இங்கே தலைமைக்கு தான் வரும். அப்போ தலைமையிலேருந்து எங்களுக்கு வரும். இருக்குது அந்த மாதிரி நிறைய அந்த இந்த கார்டு, எல்லோ கார்டு என்ன விஷயம், அந்த மாதிரி நலவாரியம் கார்டு எல்லாமே இருக்குது. மெம்பர்ஸ்க்கு நலவாரியம் கார்டு இருக்குது, கவர்மெண்ட் மூலமாக செய்கிறாங்க.
நீங்கள் ஒரு பாட்டுக்கு இப்போ டான்ஸு ஒரு எடுக்கிறோம் அப்படின்னா ஷூட்டுக்கு வெளியிலேருந்து இப்போ அதிக நடன கலைஞர்கள் இங்கே வந்து தமிழ் படங்களில் ஆடுறது அது அதிகமாகிட்டு இருக்கு இல்லையா? வேறு மாஸ்டர்களும் இங்கே வந்து அதை கொரியோகிராஃப் பண்ணுறதுல அதிகமாகிட்டு இருக்கு. அதுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுக்க போகிறீங்களா?
அப் நான் இப்போ தெலுங்குல பவன் கல்யாண் சார் படம் போயிட்டு வந்தேன்.
இல்லை நம்ம அதர் ஸ்டேட்டில் போய் பண்ணுறது
அப்புறம் நா நாகார்ஜுனா சார் ரெண்டா அகில் அவரோட படம் இப்போ போயிட்டு வந்தேன். அது நம்ம யாருமே எங்கேயுமே யாராலையும் தடுக்க முடியாது. எந்த டெக்னீஷியன் அவங்க விருப்பப்படுறாங்களோ அவங்கள கூப்பிட்டு அவங்க ஒர்க் பண்ணுறாங்க.
இங்கே இருக்கிற வேலை வாய்ப்பு போயிருக்கு.
நான் தெலுங்கு போகும்போது நான் என்னோட டான்ஸஸையும் கூப்பிட்டு போவேன். ஆனால் பர்சன்டேஜ் இருக்குது, செவன்ட்டி தேர்ட்டின்னு.
ம்
இப்போ இப்போ அந்த லாங்குவேஜ் நாங்கள் போகிறோன்னா இப்போ நூறு பேர்னா நான் முப்பது பேர் தான் கூப்பிட்டு போகணும். அங்கேருந்து எழுபது பேர் வச்சுக்கணும். இப்போ அங்கே இருக்கிற மாஸ்டர் இங்கே வந்து பண்ணுறாங்க. ஒரு வேளை இப்போ அங்கே இருக்கிற ஒன்று ரெண்டு தெலுங்கு மாஸ்டர்ஸ் இங்கே வந்தாங்க, ஜானி மாஸ்டர்லேருந்து வந்திருக்காங்க. அப்போ அவங்க வரும்போது அங்கேருந்து தேர்ட்டி தான் கூட்டிகிட்டு வருவாங்க தமிழ் படம் வரும். இங்கேருந்து செவன்ட்டி டான்சர்ஸ் ஒர்க் பண்ணுவாங்க.
எவ்வளோ மெம்பர்ஸ் இருக்காங்க சார் சங்கத்தில்?
எங்கள் சங்கத்தில் எட்நூற்றி இருபத்தோரு மெம்பர் இருக்காங்க.
எவ் எவ்வளோ சார் ஓட்டுகள் பதிவாச்சு?
எட்நூற்றி இருபத்தோரு மெம்பர். இந்த தடவை அதிகமான ஓட்டு பதிவாயிருக்கு, அறுநூற்றி எண்பத்தி நாலு அறுநூற்றி எண்பத்தி நாலு ஓட்டு பதிவாயிருக்கு. இதில் கொஞ்சம் பேர் வெளியூரில் போய் கல்யாணம் பண்ணிவிட்டு செட்டில் ஆனவங்களாம் இருக்காங்க. அதனால் அவங்களால வர முடியாது. சில பேர் ஃபாரின் கண்ட்ரியில் போய் செட்டில் ஆனவங்க இருக்காங்க. ஸோ இந்த தடவை அதிக ஓட்டு பதிவாயிருக்கு, அறுநூற்றி எண்பத்தி நாலு.
அது அதிக ஓட்டு பதிவு ஆனதே தினேஷோடைய கரையை துடைக்கிறதுக்கு தான் அந்த ஓட்டு கிடச்சிது. ஏன்னா அந்த விஷயத்தை வந்து அது ஒரு மீடியாவில் சொல்லி அதனால் அந்த ஒரு அதாவது அவருடைய அம்மாவும் சரி அவங்க ஒய்ஃபும் சரி அந்த அழுத கண்ணீருக்கு வந்து அதுக்கு ஒரே என்னென்னா ஜெயிச்சாதான் அவரால் வந்து துடைக்க முடியும். அண்ட் பெண்களுக்கு எங்களோட டான்சர்ஸ் பெண்கள்லாம் ஆக்சுவலாக உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். ஒரு ஆஃபீஸில் போனீங்கன்னா ஒரு ஆஃபீஸில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் அந்த ஆஃபீஸர் முடிஞ்ச ஒரு கேர்ள் பார்த்து தான் ஆகணும். ஒரு டாக்டர்கிட்ட நர்ஸு போனால் அந்த டாக்டரை முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் பார்த்து தான் ஆகணும். ஆனால் எங்கள் டான்சர்ஸ் அப்படி கிடையாது. எங்கிட்ட ரெண்டு நாள் வேலை செய்வாங்க, பிருந்தா மாஸ்டர்கிட்ட ரெண்டு நாள் வேலை செய்வாங்க, மூணாவது நாள் தினேஷ் மாஸ்டர்கிட்ட வேலை செய்வாங்க, நாலாவது நாள் ஸ்ரீதர்கிட்ட வேலை செய்வாங்க, அடுத்தது ராஜசுந்தர்கிட்ட வேலை செய்வாங்க. மாறி மாறி வேலை செய்கிறனால அவங்களுக்கு எந்த ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் முகத்தை பார்க்கறனால அவங்களுக்கு எந்த க இதுவும் கிடையாது.
எல்லாரும் வேலை செய்கிற மாதிரி தான் எங்களுடைய கேர்ள்ஸும். ஸோ அவங்க அந்த கரையை துடைக்கிறதுக்கு தான் இந்த எலெக்ஷன் வந்து எங்களுக்கு ஒரு ஒரு போட்டியாக இருந்தது. அதுக்கு தான் நான் உள்ளே வந்தேன். ஏன்னா அவங்களுடைய ரொம்ப துக்கம், கிட்டத்தட்ட ஒரு இரநூறு பேர் வந்து எங்கிட்ட வந்து அழுதாங்க அவங்களோட துக்கத்தை. அந்த துக்கத்தை துடைக்கிறதுக்காக ஒரே வழி தினேஷ் நின்று தான் ஆகணும். நின்று ஜெயிச்சாதான் நம்ம எங்கள் யூனியன் நிலச்சி நிற்கும். சி எல்லா இடத்துலையும் இருக்குங்க. ஆனால் எங்கள் டான்சர்ஸ் யூனியன் பொறுத்த வரைக்கும் எல்லாருமே அவங்க கல்யாணம் ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக டான்ஸராக இருக்கலாம், எல்லாமே இருக்காங்க. நீங்கள் உங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு இதாக இருக்கும் போதும் இந்த இதை வந்து துடைக்கணும்னா தினேஷ் ஜெயிக்கணும். ஸோ தினேஷ் ஜெயிச்சு வந்துட்டோம். அந்த வந்ததுக்கு தான் இந்த ப்ரெஸ் மீட்டிங் கொடுத்துருக்கோம். ஸோ எங்கள் டான்சர்ஸ் யூனியனில் பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் அவ்வளோ உழைப்பு. அதாவது ஒரு டான்ஸை பார்க்குறீங்க சினிமாவில், அந்த மாதிரி ஒரு டான்ஸை பார்க்க முடியுமா? எங்கள் டான்ஸரால் மட்டும்தான் அந்த டான்ஸை கொடுக்க முடியும். ஈக்குவலாக Vijay சாரோட ஆடுறாங்க, அஜித் சாரோட ஆடுறாங்கன்னா அந்த டான்சர்ஸ், இங்கே இருக்கிற டான்சர்ஸ் எல்லாம் அந்த திறமை கொடுக்கறனால தான் அந்த பாட்டுக்கு வந்து ஒரு டான்ஸ் மாஸ்டரால் கொடுக்க முடியுது. ஸோ அந்த கேர்ள்ஸுங்களை பற்றி நம்மளுக்கு அந்த ஒரு கஷ்டமான ஒரு விஷயம் சொல்லும் போதும் அவங்களால மன கஷ்டத்தை வந்து துடைக்கிறதுக்கு இதுக்கு ஒரு வெற்றி தான் கிடைக்கணும். அது சொன்ன மாதிரி தினேஷ் என்ன சொன்னார், வேண்டாம் போகலான்னு நினச்சாரு. பட் அவங்க வந்து தூண்டி விட விட அது என்ன பண்ண, நின்று நான் ஜெயிச்சு நான் நல்லவன் காமிச்சிட்டு போனோன்னு. ஸோ கடவுள் எங்களோட துணை இருந்து நாங்கள் அந்த மாதிரி ஆட்கள் கிடையாது. எங்களோட டான்சர்ஸும் சரி பாய்ஸும் சரி எல்லாரும் எப்படி வேலை செய்கிறாங்களோ அந்த மாதிரி தான் வேலை செஞ்சிட்ருக்கோன்னு காமிச்சு நிரூபிச்சிட்டாங்க இதில் வெற்றியை.